ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அன்னைக்கு சிக்கன் செஞ்சோம் கிரேவி. இன்றைக்கி சாம்பார் வைக்கலான்னு இருக்கோம். Village style sambar வைக்க போகிறோம். கேரட் பீன்ஸ்லாம் போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு, வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு போடலாம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு வெடிச்சிச்சு, சீரகம் போட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா வெடிச்சிச்சு. அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கலாம், கூடவே பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு நல்லா பிடிச்சி எரியுது இப்போதான், நல்லா வதங்குது. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிச்சு பாருங்க. வெங்காயம் தக்காளி போட்டோம், நல்லா வதங்கிச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா
நான் நிறுத்திட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மிளகாய் பொடி வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கேரட் பீன்ஸ் ரெடியாக வச்சுருக்குறோம். இப்போ கேரட் பீன்ஸை இதில் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். பருப்பு இப்போ ஊற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக அதையும் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சாம்பார் ரெடி. பாருங்க, இதுக்கு மேலே நம்ம அடுப்பு நல்லா தீ வச்சோன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம நல்லா அடுப்பு நல்லா தீய வச்சோம், சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சாம்பார் எப்படி இருக்கு, டேஸ்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மண்பானையில் செஞ்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கேஸில் நம்ம அதில் செய்கிறத விட இந்த அடுப்பு மண் அடுப்பில் மண் பானையில் செய்கிற இந்த சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.